நமது நாட்டு மக்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியன்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். இன்று ஒரு பாடல். ஒரே நாட்டில் உள்ளவர்க்கு எத்தனை போட்டிகள், இதில் சாதிகளும் சங்கங்களும் அதற்கு சாட்சிகள். ஒரே நாட்டில் உள்ளவர்க்கு எத்தனை போட்டிகள், இதில் ஜாதிகளும் சங்கங்களும் அதற்கு சாட்சிகள். கட்சிகளும் கழகங்களும் வரிந்து கட்டுது, கட்சிகளும் கழகங்களும் வரிந்து கட்டுது. இங்கே மிச்ச மீதி கூட்டமெல்லாம் கும்மி கொட்டுது, இங்கே மிச்ச மீதி கூட்டமெல்லாம் கும்மி கொட்டுது. ஒரே நாட்டில் உள்ளவர்க்கு எத்தனை போட்டிகள், இதில் ஜாதிகளும் சங்கங்களும் அதற்கு சாட்சிகள். நல்லாலே நல்லாலே நாடு நல்லாலே, நாலு ஜாதி நூறு கட்சி ஊரு நல்லாலே. நல்லாலே நல்லாலே நாடு நல்லாலே, நாலு ஜாதி நூறு கட்சி ஊரு நல்லாலே. இரவும் பகலும் எதிரும் புதிரும் மாறி இருக்குது, இரவும் பகலும் எதிரும் புதிரும் மாறி இருக்குது. இங்கே ஊரும் புறவும் புத்தத்திலே தேறி இருக்குது. இரவும் பகலும் எதிரும் புதிரும் மாறி இருக்குது, இங்கே ஊரும் புறவும் புத்தத்திலே தேறி இருக்குது. பெத்த பிள்ளை அப்பா கூட போட்டி போடுது, பெத்த பிள்ளை அப்பா கூட போட்டி போடுது. தோற்ற கட்சி எதிரி கட்சி மானம் பங்கம் போகுது. மொத்தத்திலே சுத்தமில்லை நாடு ரொம்ப கெட்டு போனது, மொத்தத்திலே நாடு ரொம்ப கெட்டு போனது. ஒரே நாட்டில் உள்ளவர்க்கு எத்தனை போட்டிகள், இதில் ஜாதிகளும் சங்கங்களும் அதற்கு சாட்சிகள். பணம் காசு படைத்தவர்கள் பட்டம் வாங்கலாம், பணம் காசு படைத்தவர்கள் பட்டம் வாங்கலாம். நல்ல பஞ்சம் பசி உள்ளவர்கள் பார்த்து ஏங்கலாம். பணம் காசு படைத்தவர்கள் பட்டம் வாங்கலாம், நல்ல பஞ்சம் பசி உள்ளவர்கள் பார்த்து ஏங்கலாம். ஓட்ட சட்டங்களும் திட்டங்களும் நாட்டை ஆளுது, கெட்ட சதிதாளம் மேடை ஏறி ஆட்டம் போடுது. ஓட்டை சட்டங்களும் திட்டங்களும் நாட்டை ஆளுது, கெட்ட சதிதாளம் மேடை ஏறி ஆட்டம் போடுது. இங்கே இருப்பவர்கள் எல்லோருமே ஏறி மேயவா, இங்கே இருப்பவர்கள் எல்லோருமே ஏறி மேயவா. இங்கு இல்லாதவர்கள் இழித்தவாயன் ஓட்டு போடவா, இங்கு இல்லாதவன் இழித்தவாயன் ஓட்டு போடவா. ஒரே நாட்டில் உள்ளவர்க்கு எத்தனை போட்டிகள், இதில் ஜாதிகளும் சங்கங்களும் அதற்கு சாட்சிகள். கட்சிகளும் கட்சிகளும் கழகங்களும் வரிந்து கட்டுது. இங்கே மிச்சம் மீதி கூட்டமெல்லாம் கும்மி கொட்டுது. இங்கே மிச்சம் மீதி கூட்டமெல்லாம் கும்மி கொட்டுது. நல்லாலே நல்லாலே நாடு நல்லாலே, நாலு ஜாதி நூறு கட்சி ஊரு நல்லாலே. இது நான் எழுதிய பாடல் தான். இந்த பாடல் நல்லா இருக்குதான்னு சொல்லி பார்த்து ஜெகஜோதி இயக்கத்தில் சேருங்க. நாட்டுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற ஆட்சியில் நிச்சயமாக நாடும் முன்னேறாது, நாட்டில் உள்ள ஏழை மக்கள் அனைவரும் முன்னேறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையால் அனைத்து மக்களும் இந்த ஜெகஜோதி சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தில் உறுப்பினராக சேர jagajothi.in என்ற இணையதளத்தில் தான் உறுப்பினராக சேர வேண்டும். மேலும் இந்த கட்சி கூட்டங்களைப் போல இந்த இயக்கத்தில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறாது. நீங்கள் பொறுப்பு வேண்டும், இயக்க பொறுப்பு வேண்டுமென்றாலும், அரசு வேலை வேண்டுமென்றாலும், அரசாலும் தகுதி பெற வேண்டுமென்றாலும் ஆன்லைனில் தான் இதில் வந்து உறுப்பினராக சேரணும். மற்றபடி அந்த கூட்டத்தில் கோயந்தா போகிறதுக்காக நாட்டு மக்கள் அனைவரையும் கூட்டம் கூட்டிகிட்டு கூலி கொடுத்துலாம் சேர்த்துறதுக்கு இந்த இயக்கம் இல்லை. இது நாட்டை காப்பாற்றுறதுக்காக, நாட்டு மக்களை வாழ வைக்கிறதுக்காகவும் வச்ச இயக்கம். ஆகையால் இதெல்லாம் வியாபாரம், அரசியல் வியாபாரம் பண்ணுற இயக்கம் இல்லை. நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.